விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் சார், வார வாரம் எது வருதோ இல்லையோ நீங்க கரெக்டா வந்துடுறீங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan வார வாரம் ஆர வாரம் நம்ம நேர்களை சந்திக்கிறதே ஒரு தனி சந்தோஷம். அதுவும் ஒரு மாதம் முடிஞ்சு இன்னொரு மாதம் ஆரம்பிக்கிற ஒரு தருணம். மே மாதம் மே 1ஆம் தேதி உழைப்பாளர்கள் தினம். இதை விட முக்கியமானது என்னன்னா குரு பெயர்ச்சி வைபவத்துடன் இந்த வாரம். அப்போ குரு பகவான் ராசி மாற போறார். உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த குரு பகவானினுடைய சஞ்சாரம் மிகப்பெரிய சந்தோஷங்களை உங்களுக்காக கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். மேஷ ராசியில வீட்டில் இருக்கிற குரு பகவான் சுக்கிர பகவானோட வீடான ரிஷப ராசியில அடியெடுத்து வைக்க போறார். எல்லாரும் அது அசுர குருவோட வீடு அப்படிம்பாங்க. இன்னொன்னு, சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி, சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு வீடு, அதுல குரு பகவான் பிரவேசம் பண்றது வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய கார்பரேட்ஸ், பினான்சியல் பொருளாதாரங்கள், பொருளாதார குற்றங்கள் இதெல்லாம் வெளியில வரும். அதெல்லாம் பூதாகரமா வெளியில வந்தாதானே பணப்புழக்கம்ங்கிறது ஜாஸ்தி ஆகும். அப்போ பெரிய பெரிய நிறுவனங்கள்ல பணப்புழக்கங்கள், நல்லா ஹை ஸ்கோரிங் கேம்ஸை பார்க்கறது, ஹை ஸ்கோரிங் சேசிங்கை பார்க்கறது, 240 250 எல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா சேஸ் பண்ற அளவுக்கு ஐபிஎல்ல கேம்ஸ் இருக்கிறதெல்லாம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் ஆட்டம் சூடு பிடிக்கும். குரு பகவானின் நிறத்தை கொண்டது நம்ம விசில் போட சென்னை டீம். இதுல நிறைய மாற்றங்கள் ஏற்படும், நிறைய முன்னேற்றங்கள் அப்படிங்கிற அமைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சிறப்பா ஒரு வெகு ஜோரா வரவேற்கக்கூடிய குரு பயிற்சி. அப்போ சார் இந்த வார ராசி பலன் 28ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024 முதல் தொடங்கி 4ஆம் தேதி மே மாதம் 2024 வரையிலான vara rasi palan. ஒரு வாரம் முடிஞ்சோடனே இன்னொரு வாரத்துல என்ன கியூரியாசிட்டி, கிரகங்களோட கூட்டு சேர்க்கை என்ன, நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம், இந்த வாரத்துல இந்த அஷ்டமி நவமிலாம் ஏதாவது இருக்கா? நல்ல வேளை போன வாரமே இந்த செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை உடைஞ்சு செவ்வாய் பகவான் மீனராசியில அடியெடுத்து வைத்துட்டார். என்ன இருந்தாலும் அவர் ராகுவை கடக்கிற வரைக்குமே ஒரு சின்ன பதட்டம் இருக்கும். ஆனா பெரிய அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது யாருக்குமே இருக்காது. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு ரீபர்ச்சேஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். மணி ஃப்ளோ அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். கல்வி நிலையங்கள் திடீர் திடீர்னு விடுமுறை விடுறதும், திடீர் திடீர்னு நடக்கிறதும், வெப்ப சலனம் ரொம்ப அதிகமா, அப்ப அதிகமா வெயில் அடிச்சா என்னன்னா அதிகமா மழை வரும் நேயர்களே, அதை நம்ம காத்திருக்கலாம் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அப்போ வாட்டர் ரீசைக்கிளிங்கிறத சூரிய பகவான் படு பயங்கரமா பண்றார் அப்படிங்கிறத ஒரு அர்த்தமாவே நம்ம நேயர்கள் எடுத்துக்கலாம்னா பாத்துக்கங்களேன். அப்போ இந்த வாரம் சார் அஷ்டமி நவமி எப்ப சார்? புதன்கிழமை அஷ்டமி திதி முழுதும், வியாழக்கிழமை நவமி திதி முழுதும். அப்ப இந்த வாரத்துல தேய்பிரையில வரக்கூடிய நவமி திதி, நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையை பேசி முடிக்கணும், ஒரு கடனை பேசி முடிக்கணும், ஒரு தொந்தரவை தலை முழுகணும், உன்னை தேய்ச்சி தீக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா இந்த ரெண்டு திதியையும் பயன்படுத்திக்கங்க. புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நீங்க கடன் கொடுக்கறதோ அடைக்கிறதோ வட்டி அடைக்கிறதோ இல்லை ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு சார், இதை பேசி முடிச்சிடலான் இருக்கேன், சட்டம் சமூகம் காவல் வம்பு வழக்கு பஞ்சாயத்து இதெல்லாம் கொஞ்சம் சமரசமா சுமூகமா பேசி முடிச்சிடலான் இருக்கேன்னா பர்ஃபெக்டான டைம் பீரியட். நல்ல குடுக்கல் வாங்கல் ஏதாவது வச்சிருந்தீங்க, ஒரு கையெழுத்திடக்கூடிய நிகழ்வு, ஒரு முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னா ஒண்ணு புதன்கிழமைக்கு முன்னாடி பண்ணிடுங்க, இல்லை வியாழக்கிழமை முடிஞ்சு வெள்ளிக்கிழமையிலிருந்து அதை பண்ண ஆரம்பிக்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். மே 1 உழைப்பாளர்கள் தினம், உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஒரு தேசம் உயர்வதோ ஒரு நாடு உயர்வதோ உழைப்பால். நம்ம போடுற முதலீட்டினாலேயோ பணத்தினாலேயோ எதுவும் பெருசாலாம் வராது. அந்த உழைப்பு தான் நமக்கு தொழில்களை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும், ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தியை கொடுக்கும். அந்த தொழிலாளர்கள் அனைவருக்குமே ஒரு நல்வாழ்த்துக்களை சொல்லிட்டு அஷ்டமி நவமி தேய்பிரையில அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துட்டு இந்த வாரம் குரு பகவான் பயிற்சியாக போறார். மே 1ஆம் தேதி பிற்பகல்ல அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. இதுல என்ன வேடிக்கைன்னா, எப்ப பார்த்தாலும் ரெண்டு பஞ்சாங்கத்துக்குள்ள ஒரு சண்டை வந்துகிட்டே இருக்கும், நீ முன்னாடியா நான் முன்னாடியான்னு. இந்த தடவை குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் சரி வாக்கிய பஞ்சாங்கப்படியும் சரி 1ஆம் தேதியே பயிற்சி ஆகிறார். ஒரு பஞ்சாங்கத்துல மத்தியானம், இன்னொரு பஞ்சாங்கத்துல சாயந்தரம் ஆகக்கூடிய 1ஆம் தேதி இந்த பயிற்சிங்கிறது முடிஞ்சிருது. அதை நினைச்சு நம்ம நேயர்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். இந்த குருவை வரவேற்கிறதுக்கு ரொம்ப தயாராகலாம் அப்படிங்கிறது தான் இந்த வாரத்தினுடைய ராசி பலனினுடைய மொத்த சாராம்சம். அப்போ நல்ல சுபிக்ஷம், பொருளாதாரம், நல்ல கேளிக்கை வாடிக்கை விருந்து, வெக்கேஷன், டிராவல், ஃபுட்டு அகாமடேஷன் இதெல்லாம் என்ஜாய் பண்ண வேண்டிய தருணங்கள் நம்ம நேயர்களுக்காக இருக்கும். சின்ன செலவு அப்படிங்கிறது இருக்கும், அது நல்ல செலவாகவே பார்க்கப்படும். சார் இதெல்லாம் சொல்லிட்டீங்க, என்ன பரிகாரம் சார், என்ன வழிபாடு? அப்போ மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நமக்காக இருக்கு. அன்னைக்கு யானைகள், பசுமாடுகள், புரோகிதர்கள், வேத பாராயணம், கோவில்கள்ல ஆலயங்கள்ல வழிபாடு, பிளஸ் மகான்களோட சன்னதியில வழிபாடு, அடி பிரதர்சனம், இனிப்பு பொருள் பழங்கள் சமர்ப்பணம் செய்கிறது, விநியோகம் பண்ணுவது, உணவு தானம் கொடுப்பது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். என்னைக்கு? மே மாசம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி அன்னைக்கு. அப்போ எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டீங்க, என்ன பரிகாரங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திருங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். சார் இந்த வாரம் சந்திரன் எங்கிருந்து எங்க போறாருன்னு சொல்லவே இல்லையே. தனுசு ராசியில ஆரம்பிச்சு தன்னோட சஞ்சாரத்தை கும்பராசியில முடிக்கிறார். அப்போ தனுசு, மகரம், கும்பராசி வரைக்கும் சந்திர பகவான் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுப நிகழ்வுகள், சுபத்துவமான காரியங்கள், கேட்கிற வார்த்தைகள் மங்களகரமா இருக்கணும் அப்படிங்கிறது, பசுமாடினுடைய வருகை, பசுமாடினுடைய ஒரு பயணத்தை பார்க்கிறது, அதே மாதிரி 2-3 பசுமாடுகள் இருக்கிற இடத்துல சஞ்சாரம் செய்ய வேண்டிய தருணங்கள், வைக்கோல், பசுந்தீவனம், பசும் பில் இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய ஒரு நிலை, யானையினுடைய தரிசனம், ஆஹா எய்தாப்புல அண்ணாவே வந்துட்டார், எய்தாப்புல அவர் ஜோசியர் வந்துட்டார், எய்தாப்புல புரோகிதர் வந்துட்டார், இப்படி கொஞ்சம் நல்ல சுபத்துவமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம், பசு பால் மாடு எதுக்க வர, பூக்காரங்க எதுக்க வர, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாகவே அமையும். மனதுல சந்தோஷம், நம்ம பண்ற காரியம் ரொம்ப சரி அப்படின்னு நமக்கு நம்மளே டிக்கெட்சுக்கிறதும், நமக்கு நாமளே ஒரு நல்ல நிகழ்வை நோக்கி போக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் இருந்துகிட்டே இருக்கும். மங்களகரமான நிறம் மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்பட வேண்டிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி குரு மகான்களோட வழிபாடு, குரு மகான்களோட ஆலயங்கள்ல வலம் வர்றது, அடிப்பிரதர்சனம் செய்யறது, இவர்களுடைய பெருமையவோ இந்த மகான்களோட பெருமையோ புகழையோ பேச வேண்டிய தருணம். குடும்பத்துடன் கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள், டிராவல், நல்ல காரியங்களுக்கு சென்று வர வேண்டிய அமைப்பு. அங்க எல்லாரும் இவர்களை ஆகா ஓஹோன்னு சொல்றதும், பிரிவோம் சந்திப்போம் அப்படின்னு ஒருவருக்கு ஒருவர் பிரியா விடை கொடுக்க வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகளோட விதத்துல மிகப்பெரிய நம்பிக்கை அப்படிங்கிறது ஜாஸ்தி வரும். மேஷராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம், இந்த மாம்பழம் கொட்டி கிடக்கிறத பார்க்கிறப்ப ஒரு தனி சந்தோஷம் உண்டு. இந்த பழ வகைகள், கனி வகைகள், கீரை, காய்கனிகள், நான் ஃப்ரெஷ்ஷா இருக்குப்பா, செம்ம ஃப்ரெஷ் அப்படின்னு இந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறத தேடி போக வேண்டிய தருணம். ரிலாக்ஸான டே, ஃப்ரெஷ்ஷான ஒரு தருணம். அதே மாதிரி தோட்டம், வாய்க்கால், வரப்பு, புல்வெளி தலங்கள், பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய செடி கூட்டங்கள், மரம், காய்கறி வகைகள் இதெல்லாம் கடந்து வர வேண்டிய நிலை. அப்போ நம்மளோட திங்கிங்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஒரு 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 நல்ல சுத்தமான காற்று, நல்ல நீர்நிலைகளை கடந்து வர வேண்டிய நிலை. அப்போ இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் ஒரு டிராவல் அகாமடேஷன் போகணும்னா வந்துடுறேன், பக்கத்துல தான் போயிட்டு வந்துடுறேன், கிட்டத்துல தான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு குடும்ப உறவுகளிடையே ஒரு சின்ன ஒரு பிரிவு உபச்சார விடையை கொடுத்துட்டு டக்கு டக்குன்னு சின்ன சின்ன ஒரு பிரயாணத்தை மேற்கொள்ள வேண்டிய நிலை அப்படிங்கிறது. அப்போ மாத கடைசியினுடைய இறுக்கங்கள் ஒரு 2-3 நாள் இருந்தாலுமே அஷ்டமி நவமிக்கு அப்புறமேலே ஒரு பொருளாதாரத்துல சுப செய்தி அப்படிங்கிறது கண்டிப்பா ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் கூட ஃப்ரெஷ்ஷா இருக்க வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி ஒற்றை தலைவலி, சைனஸ் இதெல்லாம் அவ்வப்போது வந்தாலுமே இந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே இளம் பச்சையின் நிறம், கிளி பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுன ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ ஸ்பீடு ஸ்பீடு அப்படின்னு இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ஸ்பீடுன்னா பார்த்துக்கங்களேன். இப்படி வேகமான பிரயாணங்கள் வந்துகிட்டே இருக்கேன், போயிடாதீங்க, நாளைக்கு கண்டிப்பா வந்துடுவேன், நம்ம சந்திச்சு பேசுறோம், இதை முடிக்கிறோம், இது என்னன்னு நம்ம கிளியர் பண்றோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். மாமனார் மாமியார் மைத்துனர், கணவனா இருந்தா மனைவி கிட்டையும் மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், புரிதலுக்கான ஒரு உணர்வு, குடும்ப உறவுகளிடையே நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், ஜென்டில்மேன்ஸ் அக்ரிமெண்ட். என்னது எழுதிக்க மாட்டாங்க, ஆனா வாய் வழியே ஒரு ஒப்பந்தம் அன்புக்குரிய உறவுக்குள்ள. என்னை அங்க கூட்டிட்டு போயிடணும், என்னை இங்க கூட்டிட்டு போயிடணும், நீங்களும் இதை செஞ்சு கொடுத்துடணும், நானும் அதை செஞ்சு கொடுத்துருவேன், நானும் உங்களுக்காக பண்ணிடுவேன், நீங்களும் எனக்காக வந்துருவீங்க, இந்த வந்துருவீங்க, எடுத்துருவீங்க, வச்சிருவீங்கிற gentleman agreements, gentle woman agreement அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, நான் ஏன் கொடுக்கணும் வரி அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்த மிதுனராசி நேயர்களுக்கெல்லாம் கூட இந்த வட்டி, வரி, வாய்தா, ஃபினான்ஷியல் பேர்டன் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். ஆனா இதெல்லாம் ஒரு சுமக்க வேண்டிய ஒரு பாரம் அப்படிங்கிற நினப்பு மிதுனராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. அப்போ பிள்ளைகள்கிட்ட ப்ராமிஸ் பண்ணபடி ஒரு விஷயம் பண்ண முடியாமலோ, இல்லை உறவுகள்கிட்ட ப்ராமிஸ் பண்ணபடி ஒரு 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 நிகழ்வை செய்ய முடியாத தருணங்களோ வரும் பொழுது ஒரு சின்னதா எஸ்கேபிசம்னு சொல்லி அப்படி அழகா ஈஸியா அதுல இருந்து எஸ்கேப் ஆயிடணும். மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையில அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே ஸ்கை ப்ளூ, வானின் நீலம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ரின் சுப்ரீம், வெண்மை புரட்சி, ஒயிட் ரெவல்யூஷன். சார் வெண்மை நிற உணவுப் பொருள் அப்படிங்கிறது நிறைய தேடி வருது அப்படின்னு இந்த வெண்மை நிற வஸ்திரம் போன்றவர்களை பார்க்கிறதோ, நல்ல வெள்ளை உள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களுக்கு, மனதில் கள்ளங்கபடம் இல்லாத கடகராசி நேயர்களுக்கு, ரகசியத்தை அப்படியே போட்டு உடைக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் ஜெயமாகும். வாரம் ஆரம்பிக்கிறப்ப சின்ன ஒரு சோம்பேறித்தனம், ஒரு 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 மலைப்பு, ஒரு தடுமாற்றம், ஒரு மனமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா அதில் வெற்றி காண வேண்டிய அமைப்பு பிற்பகுதியில வரும். அஷ்டமி நவமி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ஒரு சுபத்துவமான நிகழ்வு அப்படிங்கிறது உண்டு. சந்திரனே முன்னாடியும் பின்னாடியும் மாட்டிக்கிறாரு, அப்புறம் நீங்க மாட்டிக்காம இருப்பீங்களா? அஷ்டமி நவமிக்கு அப்புறமேலே ஒரு நல்ல பெயர் வாங்க வேண்டிய தருணம், காரியங்கள்ல ஜெயம் வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். டிராவல் பிளான் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. டிக்கெட்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடும், கவலைப்பட வேண்டாம். வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கே, அதுல இருக்கே, இதுல இருக்கே, ஏதாவது பர்மிஷன் கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல வருமா வராதா, போகுமா போகாதா, இந்த கவலைலாம் வேண்டாம். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இதெல்லாம் ஆத்த கண்டு ஊத்து பறிச்சோமா, அம்மி கண்டு மிளகா அரைச்சோமா, கிடைச்சது போதும், பார்த்துக்கலாம், மூட்டை முடிச்ச தூக்கி ஏத்து அப்படின்னு கும்பலோட கும்பலா கோவிந்தா போட்டுட்டே ஏற வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. நீங்க மேன்மக்கள் தான், உங்க சிந்தனைகளும் எண்ணமும் மேன்மைக்குரியது தான், அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வெண்மை நிறம் அப்படிங்கிறது இருந்தது.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள். ஆமா சார், இந்த புண்ணியத்தை கட்டிக்கணும். எப்ப பார்த்தாலும் பணமா சம்பாதிக்கிறேன், காசா சம்பாதிக்கிறேன், அக்கௌண்ட்ல போடுறேன், அக்கௌண்ட்ல இருந்து எடுக்கிறேன், டிரான்சாக்ஷன் பண்றேன் அப்படின்லாம் சொல்லாம புண்ணிய காரியங்கள், நல்ல தான தர்மங்கள், தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்கள், ஸ்தல தரிசனங்கள், மகான்களோட வழிபாடு, மகான்களோட தரிசனம், உணவு தானத்துல கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம், இப்படி கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், அனுபவம், கெட்டிக்காரத்தனம் கை கொடுக்க வேண்டிய நேரம். அதே மாதிரி நம்பிக்கை, நாணயம், கைராசி. சார் நாணயத்தை காப்பாத்திட்டா போதும், வாக்கு கொடுத்துட்டேன் அதை காப்பாத்திட்டா போதும். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம்ங்கிறது இல்லாத அளவுக்கு பிள்ளைகள் விதத்துல அதிக நம்பிக்கை, அவங்களோட எதிர்காலத்தை பத்தின ஒரு ஒரு அழுத்தமான ஒரு சிந்தனை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நம்பிக்கை அதிகரிப்பதற்கான ஒரு வாரம் அப்படிங்கிறத சொல்லிடலாம். அப்போ நல்ல புண்ணியம் தேடிக்கிறதுக்கும் தர்ம காரியங்கள்ல ஈடுபடுறதுக்கும் இப்படி இப்படி நல்ல நிகழ்வுகள் அப்படிங்கிறதுனாலதான் இந்த பூமி சுழலுது அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு தருணம் நிச்சயம் உண்டு. நல்ல சுபத்துவமான பாராட்டையும் சுகமான விஷயத்தையும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்தபடியே அனைத்தும் கிடைக்கும். பிள்ளைகளால் கௌரவமும் ஆனந்தமும் மன நிம்மதியும் ஏற்படும். இந்த குழந்தைகள் விளையாடுறதை பார்க்கிறதோ, அவங்க கூட சேர்ந்து விளையாடுறதோ, அவங்க கூட உட்கார்ந்து நீண்ட நேரம் பேசி சிரித்து ஒரு புரிதல் ஒப்பந்தத்துக்கு வருவதோ மனம் மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே, இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, ஒரு டம்ளர் காஃபி பிரவுன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. உங்க ராசியில இருக்கிற கேது இந்த கருப்பு சாமி வச்சிருக்கிற குதிரை மாதிரி உங்க பின்னாடியே வந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். சார் கனவெல்லாம் வருது சார், வீட்டுல பள்ளியெல்லாம் கத்துது சார், சகுனம்லாம் வருது, என்னமோ மனசுக்குள்ள ஒரு ஒரு பெரட்டு பெரட்டுது, ஒரு உருட்டு உருட்டுது, கொஞ்சம் இந்த இருட்டா இருக்கிறதெல்லாம் பார்த்தா திக்குங்குது பக்குங்குது அப்படின்னு. இதெல்லாம் கேது கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. விநாயகரோட வழிபாடு, விநாயகரோட தொடர்பு, விநாயகர் விக்கிரகங்கள், விநாயகர் கீச்சைன், விநாயகர் மோதிரம், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சுத்தி சுத்தி வந்துகிட்டே தான் இருக்கும். பிள்ளையார்பட்டி ஹீரோ நீ தான்ப்பா கணேசா, நீ கருணை வச்சா கன்னிராசி நேயர்களும் ஹீரோ தான் அப்படின்னு பிள்ளையாரப்பனை பார்த்து பாட வேண்டிய தருணங்கள். விநாயகர் கோவில் வழிபாடு, விநாயகர் கோவில்களினுடைய தொடர்பு, வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அப்படிங்கிற பாடலினுடைய ஒரு மந்திரத்தினுடைய ஒரு ஒரு அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். வக்ரத்தை உடைப்பவர் விநாயகர், வக்ர எண்ணங்களை குறைப்பவர் விநாயகர் அப்படின்னு இந்த உங்க ராசியில வீட்டிருக்க கேது பகவான் இந்த சிந்தனைகளையும் இந்த எண்ணங்களையும் தொடர்ந்து உங்களுக்காக கொடுத்துட்டே இருப்பார். குடும்ப உறவுகளிடையே கொஞ்சம் பிரிந்து பிரிந்து லாபம் சம்பாதிக்க வேண்டிய அமைப்பு. போனோன்னா வந்துடுறேன், உடனே போயிட்டு வந்துடுறேன், ஒரு நாள் தான் கொஞ்சம் பொறுத்துக்கங்க, இந்த வந்துடுறேன் அப்படின்னு, இந்த வந்துடுறேன் அப்படிங்கிற வார்த்தை கன்னிராசி நேயர்கள்ட்ட இருக்கும். அது கேது தரக்கூடிய ஒரு வார்த்தை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஒரு ஒரு சாமியாரை போல இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சன்னியாசியின் நிறம், அந்த ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துச்சு.
அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம் ரவுண்ட் அடிச்சே தீருவேன், கேப் எடுத்தே தீருவேன், நான் வேலை செய்ய மாட்டேன், இந்த வாரம் 2 நாள் லீவு, ரெஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு அப்படின்னு குளிர் பிரதேசங்கள், குளிர்ந்த பிரதேசங்கள், தண்ணீர் அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள். சார் அடிக்கிற வெயிலுக்கு பக்கெட்டுக்குள்ள இறங்கி ஜில்லுன்னு உட்காந்துக்கிட்டா பரவாயில்ல சார், தண்ணியும் லேசா சுடுதே, அது என்ன பண்றது? அப்ப நிலத்தடி நீர், அருவி, குளிர்ந்த பிரதேசங்கள், மலை பிரதேசங்கள், இதுக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நான் வெயிட் பண்ணது ஒரு காரியத்துக்காக தான், முடிச்சு கொடுத்துட்டேன். இனிமேல் நான் கிளம்புவேன், போயே தீருவேன், நீங்க யார் தடுத்தாலும் விடேன், பஸ் ஏறியே தீருவேன், ட்ரெயின் ஏறியே தீருவேன், டிக்கெட் இருக்கோ இல்லையோ நான் டாடா பை சொல்லியே தீருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு குடும்ப உறவுகளிடையே டாடா பை சொல்றதும் பிரிவோம் சந்திப்போங்கிற எண்ணம் ரொம்ப ஜாஸ்தி வந்துகிட்டே தான் இருக்கும். ஆத்தாடி என் மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறக்குது சரிதானா, இந்த சரிதானாங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இதெல்லாம் யாருங்க பார்த்தா மனசு போன போக்குல போகணும் அப்படின்னு சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட பெருசா வேணும் அப்படின்னு ஏக்கப்படக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல அது எல்லாமே கிடைச்சிடும். அதே மாதிரி இந்த நீ பெருசா நான் பெருசாங்கிற ஈகோ கிளாஷ்ல இருந்தெல்லாம் வெளியில வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு பிரிவோம் சந்திப்போம், பிரிவு உபச்சார விடையை தர வேண்டிய நிலை துலாம் ராசி நேயர்களுக்காகவும் சகோதர சகோதரிகளிடையே சந்திப்பு பிரிவு அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கருநீல ஊதா, டார்க் ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த இணைந்த கைகள் படத்துல வர கிளைமாக்ஸ் மாதிரி, சார் நான் கொஞ்சம் தொங்கிட்டு இருக்கேன், யாராவது கை கொடுங்க, யாராவது பணம் அனுப்பிச்சு விடுங்க, யாராவது அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, யாராவது என்ன ட்ரீட் பண்ணுங்க, யாராவது என்னை கூப்பிட்டுடுங்க, கொஞ்சம் தூக்கி விட்டுருங்க அப்படிங்கிற நிலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். டெஃபினட்டா உங்களை தூக்குறதுக்காக தான் குரு பகவான் ரிஷபத்திலேயே அடி எடுத்து வைக்க போறார். குரு பகவானோட நேரடி பார்வை 1ஆம் தேதியிலேருந்து வரப்போகுது. ரேஸ்ல முன்னாடி போக போறீங்க. இந்த ஷேர் மார்க்கெட்ல பச்சை கலர்ல டக்கு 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 டக்குன்னு டிக்கடிச்சு ஏத்துனா எப்படி மேல போவீங்களோ அந்த மாதிரி மேல போக போறீங்க. பொருளாதார ஆதாயங்கள், தனப்பிராப்தங்கள், குடுக்கல் வாங்குகள், ஏக்கங்கள், தவிப்புகள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் தான் வெளில வந்துருவீங்க. அக்கௌண்ட்டு கொஞ்சம் நிறைவாகவே இருக்கும். உங்களுடைய குற்றங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும், மறக்கப்படும், போற்றப்படும். பெருசாக உங்களை பத்தி உயர்ந்து சொல்லக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்க போறீங்கன்னா பாத்துங்களேன், அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு ரொம்ப பெரிய கௌரவம் ஸ்தானம்லாம் கொடுக்க போறாங்க. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், குடும்பத்துல சுபிக்ஷம் அப்படிங்கிறது வரும். இப்ப எல்லாத்துலயும் டிக்கெட் அடிச்சுட்டு போனாலும் உணவு சாப்பிட்றதுல அரை வயிறு முக்கால் வயிறு மட்டும் வச்சுக்கோங்க. கிடைச்சிருச்சுன்னு கழுத்து வரைக்கும் சாப்பிடாதீங்க, கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி மசாலா சாதத்தை பார்த்தா கழுத்து வரைக்கும் அமுக்கக்கூடாது, மருந்து மாத்திரையை அலட்சியம் கூடாது. நேரா நேரத்துக்கு உணவுங்கிறது விருச்சிகராசி நேயர்கள் கண்டிப்பா எடுத்துக்கணும். அதே மாதிரி ரொம்ப வெயில்ல அலையக்கூடாது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வருமானத்தை சம்பாதிக்கணும். பெரிய பெரிய கிளைண்ட்டினோட ஆர்டர்லாம் உங்களுக்கு வரப்போகுதுன்னா பார்த்துக்கங்களேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்தது. இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் சண்டை வரவே வராது. ஆனா வேலை ஒட்டியும் ஒட்டாமலும் உருண்டும் உருளாமலும் பிறண்டும் பெறலாமலும் இந்த தண்ணி ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரியே எங்கேயும் நான் பட்டுக்கல சார், படலை சார், தொட்டுக்கல சார், தொடலை சார் அப்படின்னு போயிட்டு இருக்கிற தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் பற்று, உறவுகளின் மீது பற்று அப்படிங்கிறது இந்த வாரம் நிச்சயம் இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, கடிகாரத்தனம், புத்திசாலித்தனம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கொஞ்சம் இந்த இறுக்கி பிடிச்சி செலவு பண்ணது, இழுத்து பிடிச்சி செலவு பண்ணது, அட பரவாயில்ல வர்றது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தனுசு ராசி நேயர்களுக்காக நிறைய உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், திறமை பளிச்சிடும். கெட்டிக்காரத்தனம் பெரிய அளவுக்கு வேலை செய்யும். மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ரெட்டிப்பாகும். குடும்ப உறவுகளிடையே இந்த பிரயாணங்கள் கிளம்புறது, டிக்கெட் புக் பண்றது, பர்த்டே பார்ட்டி, ப்ரெசன்டேஷன், கிஃப்ட், அடடாடாடா நம்ம ஏதாவது கொடுக்கலாமா வேணாமா, வாழ்த்து மட்டும் சொல்லிட்டு வந்துருவோமா, கை குலுக்கிட்டு வந்துருவோமா அப்படிங்கிற கொஞ்சம் அல்பத்தனமான முடிவுகள்லாம் இல்லாம தாராளமயமான கொள்கையுடன் ஆரவரித்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது உண்டு. மகாலட்சுமி கடாட்சம் நிச்சயம் உண்டு. அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜை பார்க்குறப்பவே ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறது. எதிர்பாராத திடீர் பொருளாதார வருகை அப்படிங்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். அதே மாதிரி உங்களை பத்தி உங்க உறவுகளிடையே உன்னதமாக பேசி சந்தோஷப்பட வேண்டிய தருணம் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு பிங்க், ரோஸ் கலர். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த குருவி தலையில பனங்காய் வச்ச மாதிரி, ஆமா சார் சுமக்க முடியல இருந்தாலும் மல்லு கட்டி தீருவேன் அப்படின்னு மூச்சை போட்டு எந்திரிப்பேன், பாரத்தை சுமந்தே தீருவேன் அப்படிங்கிற நிலையெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். அஷ்டமி நவமிக்கு அப்புறமேல் இரண்டு சந்தோஷமான செய்தியை சந்திர பகவான் உங்களுக்காக கொடுக்க போறார். அதுவும் அவர் சனி பகவானை சந்திக்க போறார். புணர்வு, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெரிய அளவுக்கு உங்களுக்காக வேலை செய்யும். இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. சமயோஜித புத்தியினால காரியம் சாதிக்கிறதும், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிடுவேன் இந்த ஆறுமுகம், உசுரை கொடுத்து கரண்ட்ல கை வச்சேன் சார், அப்பா பொழைச்சிக்கிட்டேன், ஜெயிச்சிட்டேன், மீண்டு வந்துட்டேன், எடுத்துட்டேன், ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு ஊருக்கு உறக்க சொல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். இந்த டல்லடிக்கிற சொக்காலாம் இருக்காது, அயன் பண்ணாத சொக்காலாம் இருக்காது. நல்லா பளிச்சுன்னு பெரிய அளவுக்கு ஒரு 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 வஸ்திர சேர்க்கை அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மீது ஈர்ப்பு இருக்காது. இதெல்லாம் உங்களை தேடி வரும். நீங்க அதை வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி நிற்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது ஜாஸ்தி. அதே மாதிரி பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், ஸ்தானத்துல இருப்பவர்களினுடைய ஆசீர்வாதம், குரு பகவானினுடைய ஆசீர்வாதம், பசுமாடு, யானை, புரோகிதர்கள், ஜோதிடர்கள் இவர்களுடைய வாழ்த்து செய்தியும் ஆசீர்வாதமும் கண்டிப்பா உங்களுக்காக கிடைக்கும். இவருடைய சந்திப்பு அப்படிங்கிறது இந்த வாரத்துல நிச்சயம் மகர ராசி நேயர்களுக்கு தொடர்ந்து காணப்படும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது, டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்க ராசியிலே வீட்டில் இருக்க சனி பகவான் செவ்வாயை பிரிஞ்சிட்டார். ஆனா சனி பகவான் இன்னும் அங்கேயே தான் இருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்னா, உங்களுக்கே தெரியாம உங்களை யாராவது ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க, கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. யாருக்கிட்டையாவது ஏதாவது ஒரு விபரீதமா யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு செய்யற காரியம் கூட மாட்டிப்பீங்க.
இந்த கிராஸ் மைண்டு, இந்த குறுக்க போயிடலாம், இந்த யாருக்கும் தெரியாது ஏறி குதிச்சிடலாம், இந்த ஏமாத்திடலாம், ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலாம், தட்டை தூக்கி கொடுத்துடலாம்லாம் நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்க தான். எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளவுக்கு வருமானத்தை கேட்டு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு சொந்தமில்லாத பொருளை மீது தொடாதீர்கள். உங்களுக்கு சொந்தம் இல்லாத பொருளை அபகரிக்கணும் எடுத்துக்கணும்னு நினைக்காதீங்க. அது கிடைக்கவே கிடைக்காது. அதையும் மீறி கை வச்சீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ அலாரம் அடிக்க போகுதுன்னு தான் அர்த்தம். இந்த ஒரு படம் இதுல பெல் தொட்டா நொயின்னு பெல் அடிக்கும், நான் பெல் வச்சிருக்கேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நீங்க தொட்டீங்கன்னா பெல் அடிச்சிடும் கும்பராசி நேர்களே. அப்புறம் மாட்டிக்க போகிறது நீங்க தான். ஊர்ல இருக்கிறவங்களாம் பார்ப்பாங்க. அப்புறம் எப்படி பதில் சொல்லி சமாளிக்கிறது, சப்பக்கட்டு கட்டுறது, கொஞ்சம் இங்கேயும் எங்கேயும் சொல்லி சமாளிக்கிறது, உருட்டுறது, பெரட்டுறது, இதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். பொய் புரட்டு வேண்டாம். இருக்கிறத இருக்கிற மாதிரியே சொல்லுங்க. இந்த 85ங்கிறத 90, 75ங்கிறத 80, இந்த மாதிரி வேண்டாம். கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசுவது அப்படிங்கிறத கும்பராசினியர்கள் குறைச்சிக்கிட்டாங்கன்னா அது நன்மை. புரளி பேச வேண்டாம். நோ காசிப்ஸ். யாரை பத்தி எந்த குறையும் பேச வேண்டாம். நம்ம போட்ட எஃபர்ட்டுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கலங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இருந்தாலும் அதை போய் யாருக்கிட்டையும் நியாயம் கேட்க வேண்டாம். திரௌபதி கேட்ட நியாயத்துக்கோ கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் விடை கிடைக்கல. அக்னி பரிசங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு அக்னி பாத் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். பார்த்துக்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரிப்பூ நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு படுபயங்கரமா இருக்கும். அஷ்டமி நவமி அன்னைக்கு ஒரு வாத விவாதம், ஒரு பேசி யாருக்கிட்டையாவது எதையாவது நிரூபிச்சிடலாமா, ஒரு பிரச்சனையை பேசி முடிச்சிடலாமா, தீத்தரலாமா அப்படிங்கிற நிலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் சாந்தமா இருக்கிறது நல்லது. சாந்தாகாரம் புஜக சயனம். யாரு? மகாவிஷ்ணு. சாந்தமா இருப்பாராம், கையை தலைக்கு வச்சுதான் படுத்திருப்பாராம், கோபமே படமாட்டாராம், ஆத்திரப்பட மாட்டாராம், எதா இருந்தாலும் அறிவை கொண்டே யோசிப்பாராம். அந்த மாதிரி மீனராசி நேயர்களே அறிவை கொண்டு யோசிங்க. சாந்தம் அப்படிங்கிறத கையில எடுத்துக்கோங்க. பொறுமையை கையாளுங்க. உணர்ச்சி வசப்படாதீங்க. எல்லா இடத்துலையும் அறிவை தூக்கி போடுங்க. அதே மாதிரி emotional intelligence, spiritual intelligence, IQ, EQ, SQ, இன்னும் என்னென்ன கியூலாம் இருக்கோ எல்லாத்தையும் ஃபாலோ பண்றது நல்லது. கியூல குறுக்க போகணும்னு நினைக்காதீங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாம் பிரமாதமா திருப்தி தரும். கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், எல்லா தெய்வங்களுடைய வழிபாடுகள், விசேஷங்கள், விழாக்கள், அன்னதான நிகழ்வுகள்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பொருளாதாரம் கேட்ட பக்கம் கேட்டபடி கிடைக்கும். அதே மாதிரி அஷ்டமி நவமிக்கு அப்புறமேலே இரண்டு சந்தோஷமான செய்திகள் மீனராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்பட்டுட்டு தான் வரும். பொறுத்தார் பூமி ஆழ்வார், பூமி ஆழ போறீங்க மீனராசி நேயர்களே. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. அது வெற்றி தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.